இவர் செய்ய மாட்டேங்கிறார். நான் ஏன் ராஜினாமா செய்யணும்னு கேட்கிறார் ராஜா. கலைஞர் சொல்லுகிறார், ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ராஜினாமா செய்துட்டு வர்றான் சென்னைக்கு. வர்றான்னு சொல்லக்கூடாது, வருகிறார். பத்திரிகையாளர்கள்லாம் போய் நிக்கிறாங்க, சிரிச்சுட்டே வர்றான். ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்கிறார், எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது, சிரிச்சுட்டே வர்றீங்களேன்னு கேட்டிருக்காங்க. ரூபாய் ஏண்டா இல்ல இல்லைன்ட்டாமா. இல்லைன்னா எப்படி சிரிப்பான்? நான் பத்தாயிரம் ரூபாய் செக்கு கொடுக்க சரவணனுக்கு, ரூபா போடல, செக்கு திரும்ப வந்துடுச்சு. சரவணன் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் போய் எனக்கு ரிமாண்ட் பதினஞ்சு நாள். பத்தாயிரம் ரூபாய் மோசடி செய்திருக்கேன்னு சொல்லி நான் கோர்ட்ல இருந்து வெளியே வரும்போது துணியை முகத்துல போட்டு மூடிட்டு வர்றேன். இவன் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டு சிரிச்சுட்டே வர்றான்னு ஏன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டால சொன்னானா, ரூபாய் என்கிட்ட இல்லைன்னா அவர்கிட்ட தான் கொடுத்திருக்கோம். அவர் வாங்கி வச்சுட்டு சொன்னாரா, மணி எனக்கு கனி உனக்கு அப்படின்னு. அந்த மன்மோகன் சிங் இதை கேள்விப்பட்டு சொன்னானா, சனி எனக்குடா, அதை ஏண்டா விட்டீங்கன்னு கேட்டானா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். நீரா ராடியா பதினெட்டு மாசம் பேசியிருக்கார். ஐயாயிரத்தி எண்ணூறு தொலைபேசி உரையாடல்கள். நானும்